சிவகங்கை அருகே உடையநாச்சியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட பதினெட்டு காளைகள் களமாடின. ஒன்பது பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் இருபத்தைந்து நிமிடங்களுக்குள் காளையை அடக்க வேண்டுமென்ற விதிமுறையுடன் நடத்தப்பட்ட இந்த போட்டியினை சுற்று வட்டார பகுதி மக்கள் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் காட்டாவூர் பகுதியில் குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சீரமைக்க வலியுறுத்தி அந்த வழியாக சென்ற அரசு பேருந்து ஒன்றை சிறைப்பிடித்து கிராம மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் பேச்சு நடத்தியதை அடுத்து அவர்கள் போராட்டத்தை விலக்கிக் கொள்வதாக அறிவித்தனர். மாதாந்திர உதவித்தொகையை ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், தனியார் நிறுவன பணிகளில் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடலூர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு காது கேளாத மற்றும் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் மனு கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெகிழி பைகளின் பயன்பாட்டை தவிர்ப்பதன் அவசியத்தை விளக்கி தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் மாணவிகள் விழிப்புணர்வு ஊர்வலம் நடத்தினர். சாலைகளில் இருந்த நெகிழி குப்பைகளை அகற்றியும் மாணவிகள் சேவை புரிந்தனர். தமிழக காவிரி பாசன மாவட்டங்கள் முழுவதையும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். விளை நிலங்கள் விளை நிலங்களாகவே தொடரும் வகையில் தமிழக அரசு சட்ட திருத்தம் கொண்டுவர வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக் கொண்டனர்.
கடல்லையும் எண்ணெய் எரிவாயு எடுக்கக்கூடாது. மீனவர்கள் அவ்வளவு பேரும் வேலை இழப்பார்கள். மீன்கள் இல்லாத கடலாக மாறும். ஆகவே கடலிலும் இந்த திட்டம் தடை செய்யப்பட்ட பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்துகிறோம்.
குடியாத்தம் அருகே உள்ள அங்கனாம்பள்ளி கிராமத்தில் விளை நிலங்களில் புகுந்த ஒற்றை யானை அங்கு பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்களை நாசம் செய்தது. அதனை கிராம மக்களே இணைந்து விரட்டியடித்தனர். யானை நடமாட்டம் குறித்து வனத்துறையினர் தீவிரமாக கண்காணிக்க வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் காமையக்கவுண்டன்பட்டியில் முத்துசிங்கம் என்பவரது வீட்டின் பூட்டை உடைத்து பதினைந்து லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். புதுச்சேரிக்கு முத்துசிங்கம் சென்றிருந்த நிலையில் அவரது வீட்டில் கொள்ளையர்கள் கைவரிசையை காட்டியுள்ளனர். கும்பகரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையால் அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதில் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக நீராடி மகிழ்கின்றனர். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தில் உள்ள தனியார் சர்க்கரை ஆலையிலிருந்து வெளியேறும் நச்சுப்புகை மற்றும் சாம்பல் துகள்களால் கடுமையான பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறி வணிகர் சங்கம் சார்பில் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் விரைந்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என வணிகர்கள் எச்சரித்துள்ளனர்.
தகுந்த நடவடிக்கை இந்த நிறுவனத்தின் மீது எடுக்க வேண்டும். என்னன்னு சொன்னால், அந்த நிறுவனத்தை சார்ந்து பிழைத்தவர்கள் பார்த்தோம் என்றால் அந்த க- நிறுவனத்திலே பணி செய்தவர்கள், என்னுடைய தந்தையாரெல்லாம் கூட அந்த நிறுவனத்திலே பணி செய்தவர்கள் தான். ஆனால் பார்த்தோம்னா மக்களுக்கு தீங்கு செய்கின்ற வண்ணமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கரித்தூள் வெளியேறுவது பார்த்தோன்னா அதில் பாத்திரத்தை கூட நம்ம கழுவி வெளியில் வைக்க முடியாத ஒரு நிலை. தொழிற்சாலை மீது இனி அது அதிலிருந்து வெளியேறுகின்ற அந்த புகை வெளியேறாது. அந்த சாக்கடை நீர் வந்து கழிவு அந்த நீர் வந்து மக்களை பாதிக்காத வண்ணமாக இன்று திராவிடர் மாடல் ஆட்சி செய்து கொண்ட தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் இதற்கு ஒரு செவி சாய்ப்பார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த மாவட்ட ஆட்சியர் சேர்ந்து இந்த மனுவை கொடுத்திருக்கிறோம்.
தேனி மாவட்டம் மரியாயிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பழனியம்மாள் என்பவரின் வீட்டை அபகரிக்கும் நோக்குடன் அவரை ஈஸ்வரன், பால்ராஜ் உள்ளிட்ட மூன்று பேர் உழவூர்தியை ஏற்றி கொலை செய்ய முயன்றதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக மூன்று பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். உச்சநீதிமன்ற நிபந்தனைகளை செந்தில் பாலாஜி மீறினால் அவர் மீது தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா என்பது குறித்து பொதுமக்கள் சந்தேகம் எழுப்புவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மழைநீர் வடிகால் பணிகளை தமிழக அரசு உடனடியாக தொடங்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.